ஜெய் ஸ்ரீ விநாயகப்பெருமான் துணை. ஜெய் ஸ்ரீ வராஹிமா துணை. ஓம் குருப்யோ நமக. ஓம் நம சிவாயா. ஓம் நமோ நாராயணாய நமக. வரும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய மகா சிவராத்திரி 5 விதமான அற்புத இணைவுகள் இணைந்த சிவராத்திரி. முதலாவது சர்வார்த்த சித்தி யோகம். ஒரு குறிப்பிட்ட வார நாளில் சில நட்சத்திரங்கள் விழுந்தால் அது ஒரு யோகத்தை உருவாக்கிறது. இது எந்த ஒரு செயலை மேற்கொள்வதற்கு மங்களகரமானது மற்றும் பொதுவாக எந்த ஒரு புதிய முயற்சிக்கும் வெற்றிக்கும் உறுதி செய்கிறது. இந்த சிறப்பு முகூர்த்த சர்வார்த்த சித்தியோகம் வெள்ளிக்கிழமை வருகிறது. இரண்டாவது சிவயோகம், மூன்றாவது திருவோண நட்சத்திரம், நான்காவது வரக்கூடியது வெள்ளிக்கிழமையிலும் வரக்கூடிய பிரதோஷம், ஐந்தாவது மகா சிவராத்திரி. இந்த ஐந்தும் ஒன்றிணைந்து வரக்கூடிய நன்னாளாம் மகா சிவராத்திரி வரும் வெள்ளிக்கிழமை அன்று எவரொருவர் மகாவிஷ்ணுவையும் மகா நம் சிவபெருமானையும் பூஜை பண்ணி பாராயணம் பண்ணுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் பல அற்புத பலன்களை காணலாம். அவர்கள் வாழ்க்கையில் கர்மவினை நீங்கி சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அன்றைய தினம் நெய் தானம் பண்ணுபவர்களுக்கு அவர்களுடைய கஷ்டங்கள் தீர்வும், பணப்பிரச்சனை தீரும், பண வரவு அதிகரிக்கும். ஆடை தானம் பண்ணுபவர்களுக்கு கர்ம வினைகள் தீரும். சுக்கிரதோஷம், முக்கியமாக சுக்கிரதோஷம் என்பது அன்றைக்கு விலகும். திருமண யோகம், புத்திரபாகிய யோகமும் கிடைக்கும். மூன்றாவது எள் தானம் பண்ணுபவர்களுக்கு மூதாதையர்களோட ஆசியும் அருளும் கிடைக்கும். அன்னைக்கு சிவபெருமானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் எள் தீபம் ஏற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் மூதாதையர்களோட பேரருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அவங்களோட ஆசீர்வாதமும் கிடைக்கும். பால் தானம் பண்ணுபவர்கள் பாலால் பகவானுக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது வியாபாரம், தொழில் அபிவிருத்தி பெருகும். ஐந்தாவது பார்த்தீங்கன்னா விபூதி தானம். விபூதியால் பகவானுக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது அவருக்கு சகல நலன்களும் கிடைக்கும், சிவபெருமான பேரருளும் கிடைக்கும். இது சிவன் கோயிலில் பண்ணுங்க. விஷ்ணு பகவான், பெருமாள், திருமால் அவருக்கு என்ன பண்றீங்கன்னா இதே மாதிரி பாலால் அபிஷேகம் பண்ணுங்க. தேன் வாங்கி கொடுங்க. அவருக்கு வந்து தேன் வந்து அன்னைக்கு திருவோண நட்சத்திரம் இருக்கனால தேன் வாங்கி கொடுக்கறது வாழ்க்கை தேனாக இனிக்கும்.
அதே மாதிரி அவருக்கு வந்து துளசி, அன்றைய முழுதும் துளசியால் அர்ச்சனை பண்ணும் பொழுது உங்கள் கர்ம நீங்கி வாழ்க்கையில ஒரு உன்னத நிலைக்கு அடைவீர்கள். அன்றைக்கு திருமாலையும் சிவனாரையும் இணைந்து வழிபாடு பண்ணுவது வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நிலையை உங்களுக்கு கொடுக்கும். கஷ்டங்கள்லாம் தீரும், துன்பங்கள்லாம் தீரும். அன்றை சொல்லக்கூடிய மந்திரம் ஸ்ரீஹரி ஓம் நம சிவாயா. இரண்டையும் இணைந்து பாராயணம் பண்ணுங்கள். விஷ்ணு பகவானின் சேவியுங்கள், சிவபெருமானை சேவியுங்கள். இருவரையும் நீங்கள் தொழுங்கள், வழிபாடு பண்ணுங்கள், பூஜியுங்கள், அபிஷேகம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறுவது உறுதி. பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராகிமைந்தன் ஜெய் ஸ்ரீ மணிகண்டன். வணக்கம்.